6வது வருஷமா நாங்க இந்த தீப திருவிழாவுக்கு வந்துகிட்டு இருக்கோம். ஐயா வந்து அண்ணாமலையாரை வந்து வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு வருஷமும் படிப்படியா உயர வைக்கிறாரு. நல்லபடியா வந்து ஐயாவை தரிசனம் பண்ணி தீப திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டு ஐயாவுடைய அருளை பெறுறதுக்காண்டி நாங்க எல்லாருமே குழுவா சேர்ந்து உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கோம். ஐயா ரொம்ப நன்றிங்க
அடிப்படை வசதிகள்லாம் எப்படிங்க இருக்குது இங்க? அடிப்படை வசதிகள்,
ஐயா. அடிப்படை வசதிகள் பாதுகாப்பு வசதியெல்லாம் எல்லா வட்டத்துக்கும் தாண்டி படிப்படியா நல்லா உயர்வா தாயா இருக்கு.
பார்க்கிங் வசதி தான் அதுக்கான கரெக்டான ஏற்பாடு,
பார்க்கிங் வசதியெல்லாம் சூப்பராக இருக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடியே காட்டிலும் இந்த வருஷம் நல்லா அருமையா இருக்கு.
கழிவுநீர் வசதி போன்ற வசதிகள்
எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க குழுவா?
நாங்க வந்து 21 பேர் இருந்தாங்கய்யா.
நான் நந்தினி பேசுறேன். சாத்தூர், விருதுநகர் மாவட்டம். நாங்க 3 வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையிலே அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
நீங்க 3 வருஷமா வரீங்கல்ல, இப்ப கூட்டம் எப்படி இருக்குது? பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் என்ன அளவுக்கு பண்ணிக்கிறாங்க?
செம்மையா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் எங்களுக்கு உற்சாகமாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு, சூப்பரா இருக்கு, பாதுகாப்பாவும் இருக்கு, எங்களுக்கும் நல்லா இருக்கு. மீண்டும் மீண்டும் வரணும்னு ஆசையா இருக்கு.
இது ஒரு வேண்டுதலுக்காக வராங்களா இல்ல எப்படிமா?
நாங்க வேண்டுதல் வச்சுதான் வந்தோம். எங்க வேண்டுதல் நிறைவேற்று அண்ணாமலையார் புண்ணியத்துல ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு. நாங்க திருப்பி திருப்பி வரோம், மேற்கொண்டு ஆள்களை கூட்டிட்டு வரோம்.
தண்ணீர் வசதி, சாப்பாடு வசதி போன்ற வசதி தான் செஞ்சு தராங்களா மாநகராட்சி சார்போ?
எல்லாம் செம்மையா இருக்கு. அன்னதான சாப்பாடு செம்ம. எங்கன பார்த்தாலும் எந்த ஒரு குறவும் இல்ல, எல்லா வசதியும் இருக்கு. பாத்ரூம் வசதியில இருந்து எல்லா வசதியும் இருக்கு. செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு. சும்மா இருக்கு.
ஓகே.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, கைலாசநாதனுக்கு அரோகரா, கைலாசநாதனுக்கு அரோகரா.